இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் கோவை புரோசோன் மால் சார்பாக மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கோவை சரவணம்பட்டி அடுத்த சிவானந்தபுரம் பகுதியில் உள்ள புரோசோன் வணிக வளாகத்தில் கோ கிரீன் மாரத்தான் எனும் தொடர் ஓட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் மற்றும் 1 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் திரைப்பட நடிகர் சந்தோஷ் பிரதாப் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திரைப்பட நடிகர் சந்தோஷ் பிரதாப் கூறும்பொழுது, தற்போதைய இளைய தலைமுறையினர் அதிக அளவில் டிஜிட்டல் மயமாக்கல் துறையில் தங்களை தொலைத்து வருகின்றனர். குறிப்பாக செல்போன், கம்ப்யூட்டர், லேப்டாப் உள்ளிட்டவைகளில் செலவு செய்யும் நேரத்தில் ஒரு விழுக்காடு கூட நேரடியான உடல் சார்ந்த தேவைகளுக்கு செலவிடவோ இது மாதிரியான மாரத்தான், வாக்கத்தான், விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்டவைகளில் கலந்து கொள்வது இல்லை. இதனை மாற்ற வேண்டும் என்று கூறினார். மேலும் இயற்கையை பாதுகாக்க யாரும் தற்போது முன்வருவது இல்லை. இதனால் அதிக அளவிலான பொல்யூஷன் சார்ந்த பிரச்சினைகளை நம்மை தாண்டி வரும் நிலையில் நம் தலைமுறையினர் சந்திக்க நேரிடும் நிலை உள்ளது. இந்த சூழ்நிலையை நாம் மாற்ற வேண்டும். இதற்கு நாம் அனைவரும் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்தல் செய்யும் பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் புரோசோன் வணிக வளாக நிர்வாக அதிகாரிகளான விஜய் பாட்டியா, பாபு, பிரிங்ஸ்டன் நாதன், முஷம்மல், சுபத்ரா தேவி மற்றும் விஜயம் மருத்துவமனையின் மருத்துவர் சுமன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டிகளில் பங்கு பெற்ற அனைவருக்கும் டி ஷர்ட், மெடல், சான்றிதழ் மற்றும் காலை உணவுகள் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் 2 லட்சம் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ரோசோன் கோயம்புத்தூர் மாலில் வந்து கோ கிரீன் மேரத்தான் நடக்குது. ஸோ இந்த மேரத்தான் வந்து கிட்டத்தட்ட 5000 பேர் கலந்துக்கிறாங்க. எல்லா விதமான கேட்டகரிஸ், அதாவது பெரியவங்க, சின்னவங்க, ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிறவங்க, ஸோ எல்லாருமே இதில் இருக்காங்க. நான் எல்லாருக்கும் சொல்ல விஷயம் இதுதான், லைக் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்கள். டெய்லி உடல் உழைப்பு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ எல்லாமே மெக்கனைஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. சிஸ்டம் முன்னாடி உட்கார்றதோ இல்லை ஃபோன் முன்னாடி உட்கார்றதோ இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். So I think like everybody should take this initiative. வீட்டில் இண்டிவிஜுவல்ஸும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கார்பரேட்ஸும் சரி, நிறைய பேர் பண்ணணும். ஸோ இது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் நிறைய விஷயம் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கீங்க மற்ற சிட்டிஸ்க்கு. So definitely this will be a great start for lot of other cities to be inspired from. So Go Green should be a big franchisee. இது மாதிரி தொடர்ந்து எல்லா ஊர்லேயும் அவங்க பண்ணணும், பெரிய லெவலில் பண்ணணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். அண்ட் அதே மாதிரி வீட்டில் எல்லாருமே இண்டிவிஜுவல்ஸ் வந்து அவங்க உடம்பு மட்டும்தான் பெரிய சொத்துன்னு சொல்லுவேன். ஸோ மிச்சப்படி நீங்கள் ஒர்க் பண்ணி என்ன தான் காசு சம்பாதிச்சாலுமே அது வந்து உடம்புக்கு தான் மறுபடியும் நீங்கள் செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உடம்பை ஆரம்பத்துலேருந்தே பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஓடுறதோ இல்லை தான் குதிக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள் and keep yourself healthy. Thank you.